வணக்கம். இது Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனநாயகம் ஆபத்தில் உள்ளது, சந்திரிகா குமாரதுங்க கடும் எச்சரிக்கை. பொதுஜன பெரமுன தலைமையில் பரந்துபட்ட அரசியல் கூட்டணி, சஞ்சீவ எதிரிமான தெரிவிப்பு. மன்னாரில் திறக்கப்படாமல் இருக்கும் பாதைகள், அமைச்சர் எடுத்த நடவடிக்கை. அரச நிறுவனங்களில் ஏற்படவுள்ள மாற்றம், அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. முன்னாள் எம்பி அமரகீர்த்தி அத்துக்கோரள படுகொலை வழக்கின் தீர்ப்பு இன்று. கிளிநொச்சியில் வைத்தியர் மீது கொடூர தாக்குதல், அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதி. நிபா வைரஸ் அச்சுறுத்தல் மிகுந்த எச்சரிக்கையுடன் அவதானிக்கும் இலங்கை. கனடாவின் பாடசாலையொன்றில் பயங்கர துப்பாக்கிச் சூடு, பத்து பேர் பலி.
தொடர்பான விரிவான செய்திகள். தற்போதைய ஆட்சியின் போக்கு ஜனநாயகத்திற்கு ஆபத்தானது என்று முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
இலங்கையின் நிர்வாக கட்டமைப்பு மற்றும் நீதித்துறை செயல்பாடுகள் குறித்து தமது முகநூல் பக்கத்தில் அறிக்கையொன்றை வெளியிட்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெளிநாட்டு பயணத்திற்கு நிதி ஒதுக்கிய விவகாரத்தில் அவரது செயலாளர் சமன் ஏக்கநாயக்க ஒரு நேர்மையான மற்றும் தொழில்முறை அதிகாரி என சந்திரிகா குமாரதுங்க தெரிவித்துள்ளார். தெரிவு செய்யப்பட்ட நீதி வழங்கப்படுவது நாட்டின் நற்பெயரை கெடுக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசியல் தலைவர்களுக்கு நிர்வாக அனுபவம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் அவர்களுக்கு அசைக்க முடியாத நேர்மை இருக்க வேண்டும். நாட்டின் வீழ்ச்சியை தடுக்கும் பொறுப்பு இறுதியில் மக்களிடமே உள்ளது. எனவே நீண்டகால விளைவுகளை புரிந்து கொண்டு ஜனநாயக தெரிவுகளை செய்ய முன்வருமாறு நாட்டு மக்களை முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க வலியுறுத்தியுள்ளார்.
சகல எதிர்க்கட்சிகளையும் ஒன்றிணைத்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைமைத்துவத்தில் பரந்துபட்ட அரசியல் கூட்டணி ஒன்று வெகு விரைவில் உருவாக்கப்படும் என்று பொதுஜன பெரமுனவின் ஊடக பேச்சாளர் சஞ்சீவ எதிரிமான தெரிவித்துள்ளார்.
களுத்துறை பகுதியில் நேற்று நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் அங்கு மேலும் தெரிவிக்கையில், கட்சி என்ற அடிப்படையில் நாங்கள் தற்போது பலமாக உள்ளோம். பொதுஜன பெரமுன மற்றும் ராஜபக்சர்கள் மீது கடந்த காலங்களில் தவறான போலியான குற்றச்சாட்டுகள் பல முன்வைக்கப்பட்டன. எழுபத்தி ஐந்து ஆண்டுகால அரசியலும் சாபம் என்று விமர்சித்து தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தது. ஆனால் இன்று எழுபத்தி ஐந்து ஆண்டுகால அரசியல் செயலொழுங்கையே ஜனாதிபதி பின்பற்றிச் செல்கின்றார். ராஜபக்சர்கள் மீது முன்வைத்த குற்றச்சாட்டுக்களை சட்டத்தின் முன் நிரூபிப்பதற்கு அரசாங்கம் திணறுகின்றது. சாட்சியங்கள் அளிக்கப்பட்டுள்ளதால் விசாரணைகளை முன்னெடுப்பதில் தாமதம் காணப்படுவதாக அமைச்சரவை பேச்சாளர் குறிப்பிடுகின்றார். அவ்வாறாயின் விசாரணைகளை அமைச்சரவையா முன்னெடுக்கின்றது. சகல எதிர்க்கட்சிகளுடன் இணக்கமாக செயல்படுகின்றோம். வெகு விரைவில் பரந்துபட்ட அரசியல் கூட்டணியை உருவாக்குவோம். எதிர்வரும் காலங்களில் இடம்பெறும் தேசிய தேர்தல்களில் கூட்டணி ஊடாகவே போட்டியிடுவோம். எம்மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துக் கொண்டிருக்காமல் நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு அரசாங்கத்திடம் குறிப்பிட்டுக் கொள்கின்றோம். நாட்டை நிர்வகிக்க முடியாவிடின் தேர்தலை நடத்துமாறும் கேட்டுக் கொள்கின்றோம் என்று தெரிவித்துள்ளார்.
மன்னாரிலிருந்து புத்தளம் செல்வதற்கான வில்பத்து வனப்பகுதியை ஒட்டியுள்ள பாதையை திறப்பதிலுள்ள சிக்கல்களை கருத்தில் கொண்டு மாற்றுப்பாதைகள் குறித்த பரிந்துரைகளை முன்வைப்பதே தற்போதைய நோக்கம் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
மன்னாரில் நேற்று மாலை நடைபெற்ற விசேட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த பாதைகள் திறக்கப்படாததால் மன்னார் மாவட்ட மக்களுக்கு பெரும் அசௌகரியம் ஏற்பட்டுள்ளதை நாம் அறிவோம். அதே நேரத்தில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் தொல்லியல் சட்ட வரம்புகள் காரணமாக சில பாதைகள் திறக்க முடியாத நிலைமை இருக்கின்றது. இந்த விவகாரம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட சுற்றுச்சூழல் அதிகாரிகள் மக்களின் கவலைகளை அறிந்துள்ளனர். எனினும் அதற்கான சட்டம் மற்றும் நிர்வாக வரம்புகள் உள்ளன. இந்த நிலைமை காரணமாக வில்வத்து வனப்பகுதியை ஒட்டியுள்ள இந்த பாதைக்கு பதிலாக பயன்படுத்தக்கூடிய மாற்றுப்பாதைகள் குறித்து பரிந்துரைகள் முன்வைப்பதே எமது தற்போதைய நோக்கமாக உள்ளது. இதற்காக சுற்றுச்சூழல் அமைச்சும் எமது அமைச்சும் இணைந்து எதிர்காலத்தில் விரிவான கலந்துரையாடல்களை நடத்த உள்ளோம். எதிர்காலத்தில் இந்த விவகாரம் தொடர்பான முடிவுகள் பொதுமக்கள் மத்தியஸ்த கலந்துரையாடல்கள், சம்பந்தப்பட்ட நிறுவனங்களின் பரிந்துரைகள் மற்றும் நீதிமன்றத்தின் வழிகாட்டுதல்களை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்படும் என அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
நாட்டிலுள்ள பல அரசு நிறுவனங்களின் தலைவர்கள், பணிப்பாளர் சபைகள் மற்றும் நிறுவன தலைவர்களை விரைவில் மாற்றுவதற்கு அரசாங்கம் ஆலோசித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் வாராந்த ஊடக சந்திப்பின் போதே அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறித்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். அத்துடன் முன்மொழியப்பட்டுள்ள இந்த மாற்றங்கள் குறித்து அரசாங்கம் தற்போது விரிவான ஆலோசனைகளை முன்னெடுத்து வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். அரசு நிறுவனங்களின் வினைத்திறனை அதிகரிக்கும் நோக்கில் இந்த மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். இந்நிலையில் புதிய நியமனங்கள் குறித்த விவரங்கள் மிக விரைவில் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நிர்வாக கட்டமைப்பை மறுசீரமைக்கும் அரசாங்கத்தின் திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை அமையுள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அமரகீர்த்தி அத்துக்கோரள மற்றும் அவரது பாதுகாப்பு உத்தியோகத்தர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பான வழக்கின் தீர்ப்பு இன்று வழங்கப்படவுள்ளது.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் திகதி நாட்டில் ஏற்பட்ட அரகலய போராட்டத்தின் போது நிட்டம்புவ பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூடு மற்றும் மோதலை தொடர்ந்து அப்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் அமரகீர்த்தி அத்துக்கோரள மற்றும் அவரது தனிப்பட்ட பாதுகாப்பு உத்தியோகத்தர் ஆகியோர் ஒரு குழுவினரால் தாக்கப்பட்டு உயிரிழந்தனர். இந்த இரட்டை படுகொலை சம்பவம் தொடர்பாக பல சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். இது தொடர்பான விரிவான விசாரணைகளின் பின்னர் சம்பவத்துடன் தொடர்புடைய நாற்பத்தி இரண்டு பிரதிவாதிகளுக்கு எதிராக சட்டமா அதிபரினால் கம்பஹா மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. விசாரணைகளின் ஒரு கட்டமாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முப்பத்தி ஏழு சந்தேக நபர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி கடும் பிணை நிபந்தனைகளுடன் விடுவிக்கப்பட்டனர். பிரதிவாதிகளை பிணையில் விடுவிக்க மூவரடங்கிய கம்பஹா மேல் நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் எடுத்த முடிவை ரத்து செய்யுமாறு கோரி சட்டமா அதிபர் உயர்நீதிமன்றத்தில் மேன்முறையீட்டு மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி பன்னிரண்டாம் தேதியன்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த இந்த படுகொலை வழக்கின் இறுதி தீர்ப்பு இன்று அறிவிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி பொது வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் கடமையாற்றும் வைத்தியர் ஒருவர் மீது நேற்று இனம் தெரியாத நபர்களால் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு அருகிலுள்ள ஏ நைன் வீதியில் அமைந்துள்ள வியாபார நிலையம் ஒன்றிற்கு அருகில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வெள்ளை நிற பொலேரோ ரக வாகனத்தில் வந்த இருவர் குறித்த வைத்தியரை வழிமறித்து தாக்குதல் மேற்கொண்டுவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். தாக்குதலுக்குள்ளான வைத்தியர் பலத்த காயமடைந்த நிலையில் தற்போது கிளிநொச்சி பொது வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். சக வைத்தியர் ஒருவரே அதே பிரிவில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளமை வைத்தியசாலை ஊழியர்களிடையே சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் உத்தியோகபூர்வமாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட வாகனத்தின் இலக்கம் மற்றும் தாக்குதல் நடத்தியவர்களின் விவரங்களை சேகரிக்க போலீசார் விசாரணைகளை தீவிரப்படுத்தியுள்ளனர்.
உலகம் முழுவதும் சில நாடுகளில் பரவியுள்ள நிபா வைரஸ் தொடர்பில் இலங்கையின் சுகாதாரத்துறையினர் விசேட அவதானத்துடன் செயற்பட்டு வருவதாக அமைச்சரவை பேச்சாளரும் சுகாதார அமைச்சருமான வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
நேற்று நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் போட்டியை முன்னிட்டு அதிகளவான சுற்றுலா பயணிகள் வருகை தர உள்ளனர். எனவே இந்த நேரத்தில் சுகாதார அமைச்சு மிகுந்த எச்சரிக்கையுடன் உள்ளது. இந்நிலையில் இந்தியாவில் பரவியுள்ளதாக கூறப்படும் நிபா வைரஸ் தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இந்தியாவில் இந்த நிபா வைரஸ் காரணமாக உயிரிழப்புகள் பதிவான உடனேயே சுகாதார அமைச்சு இதுகுறித்து அவதானம் செலுத்தியது. இலங்கைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் விமான நிலையத்தில் தீவிரமாக கண்காணிக்கப்படுகின்றனர். இது கடந்த கோவிட் தொற்றை போன்றதல்ல, இது மிகவும் ஆபத்தானது. கடந்த நான்கு நாட்களில் மட்டும் நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் வந்துள்ளார்கள். ஜனவரியில் இரண்டு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரம் பேர் வருகை தந்து சாதனை படைத்துள்ளனர். எனவே நிபா வைரஸ் என்பது பன்றிகள் மற்றும் வவ்வால்கள் போன்ற விலங்குகளிடமிருந்து மனிதர்களுக்கு பரவக்கூடிய ஒரு வைரஸ் ஆகும். வைரஸ் தொற்றிய உணவு மூலமாகவோ அல்லது பாதிக்கப்பட்ட ஒருவரிடமிருந்து மற்றொருவருக்கோ இது பரவலாம். உலக சுகாதார ஸ்தாபனம் இதனை தொற்று நோயாக மாறக்கூடிய ஆபத்துள்ள முன்னுரிமை நோய்களில் ஒன்றாக பட்டியலிட்டுள்ளது. இதன் காரணமாக சில நாடுகளில் பரவியுள்ள நிபா வைரஸ் தொடர்பில் இலங்கையின் சுகாதாரத்துறையினர் விசேட அவதானத்துடன் செயல்பட்டு வருவதாக குறிப்பிட்டுள்ளார்.
கனடாவின் பாடசாலையொன்றில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் பலர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
அந்நாட்டின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் உள்ள டம்ளர் ரிச் உயர்நிலை பாடசாலையில் நேற்று பிற்பகல் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த தாக்குதலில் சந்தேக நபர் உட்பட குறைந்தது பத்து பேர் உயிரிழந்திருக்கலாம் எனவும் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்கலாம் எனவும் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. டம்ளர் ரிச் பகுதியில் அமைந்துள்ள குறித்த பாடசாலைக்குள் நேற்று மதியம் புகுந்த மர்ம நபர் ஒருவர் சரமாரியாக துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளார். இதையடுத்து அப்பகுதியில் அவசரகால எச்சரிக்கை விடுக்கப்பட்டதுடன் பாடசாலை மாணவர்கள் மற்றும் பொதுமக்களை பாதுகாப்பான இடங்களில் இருக்குமாறு காவல்துறையினர் அறிவுறுத்தினர். துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர் பழுப்பு நிற முடி மற்றும் ஆடை அணிந்திருந்ததாகவும் நேரில் கண்டவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் குறித்த சந்தேக நபர் துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் உறுதிப்படுத்தியுள்ளனர். அவர் தன்னைத்தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. பாடசாலை தாக்குதலுடன் தொடர்புடையதாக கருதப்படும் மற்றொரு சம்பவம் அருகிலுள்ள வீடொன்றிலும் இடம்பெற்றுள்ளதாகவும் அங்கிருந்தும் இரு சடலங்கள் மீட்டெடுக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. காயமடைந்தவர்கள் உலங்கு வானூர்தி மற்றும் நோயாளர் காவு வண்டி மூலம் வைத்தியசாலைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இச்சம்பவம் கனடா முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஜனநாயகம் ஆபத்தில் உள்ளது, சந்திரிகா குமாரதுங்க கடும் எச்சரிக்கை. பொதுஜன பெரமுன தலைமையில் பரந்துபட்ட அரசியல் கூட்டணி, சஞ்சீவ எதிரிமான தெரிவிப்பு. மன்னாரில் திறக்கப்படாமல் இருக்கும் பாதைகள், அமைச்சர் எடுத்த நடவடிக்கை. அரச நிறுவனங்களில் ஏற்படவுள்ள மாற்றம், அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. முன்னாள் எம்பி அமரகீர்த்தி அத்துக்கோரள படுகொலை வழக்கின் தீர்ப்பு இன்று. கிளிநொச்சியில் வைத்தியர் மீது கொடூர தாக்குதல், அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதி. நிபா வைரஸ் அச்சுறுத்தல் மிகுந்த எச்சரிக்கையுடன் அவதானிக்கும் இலங்கை. கனடாவின் பாடசாலையொன்றில் பயங்கர துப்பாக்கிச் சூடு, பத்து பேர் பலி.
இத்துடன் Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.